இந்த கன்செப்ட்ல தான் இந்த ஆறு ஏழு விஷயத்தையும் நாங்க போட்டிக்கிறோம். உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா டெக் அதாவது டெக்னாலஜியில வந்து அவங்க மூழ்கி போற ஒரு விஷயமா இருக்கலாம், ஆன்லைன்ல ஸ்பெண்ட் பண்றதாக இருக்கலாம், பிரைவசி சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் இருக்கு, ரைட்? பிரைவசி பத்தி நாங்க நிறைய பேசலாம். பிரைவசியை பத்தி நீங்க பா பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க எவ்வளோ இன்ஃபர்மேஷன், சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன், நாங்க எவ்வளோ இன்ஃபர்மேஷனை லீக் பண்றோமோ, எங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன், நாங்க எங்க படிக்கிறோம், என்ன செய்யறோம், எங்க ஒர்க் பண்றோம், எங்க போனோம், என்ன செய்யறோம்னு சொல்லி எவ்வளோ பர்சனல் இன்ஃபர்மேஷனை எங்களோட பர்சனல் போட்டோஸா இருக்கலாம். ஒரு ஒரு அதாவது நாங்க ஒரு குரூப்ல ஒரு ஃபங்க்ஷன் ஒன்றுல ஃபங்க்ஷன்ல எடுத்த போட்டோ உண்டு, இல்லாட்டி ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்குற நேரம் எடுத்த போட்டோ உண்டு, அச்சீவ்மெண்ட் சம்பந்தமாக ஷேர் பண்றது ப்ராப்ளம் ஒன்று இல்லை, அது ஒரு பெரிய இஷ்யூ ஒன்று இல்லை. ஆனாலும் நீங்க பாருங்க, சின்ன சின்ன விஷயங்கள், எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போறோம், எங்க சாப்பிடுறோம், எங்க பயணம் போறோம், எங்க ட்ரெஸ் வாங்குறோம் என்று சொல்லி சின்ன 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 ஒவ்வொரு நாளும் அன்றாட விஷயங்களை போன்ல எவ்வளவு தூரம் நாங்க இன்டர்நெட்ல அப்டோ அப்ளே அப்லோ அந்த அப்லோட் பண்றோமோ, அப்டேட் பண்றோமோ, ரைட், எவ்வளவு இன்ஃபர்மேஷனை நாங்க லீக் பண்றோமோ அவ்வளவு தூரம் எங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குதுன்னு நாங்க புரிஞ்சு கொள்ள வேணும், ரைட்? அது என்றால் சொல்லுவாங்க, இன்ஃபர்மேஷன் எவ்வளவு தூரம் லீக் ஆகுதோ உங்களோட ஃப்ரீடம் இல்லாம போகிறது, ரைட்? உங்களோட பிரைவசி இல்லாமல் போகிறது, right? So freedom become question. எங்கட எங்களோட உண்மையிலே வந்து எங்களோட சுதந்திரம் சுதந்திரம் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறி போற ஒரு கட்டமாக நாங்க பார்க்கலாம். ஒரு மனுஷனுடைய பிரைவசி இல்லாம போற நேரம், ரைட்? என்னால் அது சின்ன விஷயம். ஒரு ஆள்கிட்ட நீங்க சாதாரணமா ஆஹ் எந்த டீட்டெயிலா இருந்தாலும் சரி, கூகுள்ல போயிட்டு பே சும்மா ஜஸ்ட் பேர் அடிச்சு பார்த்தாலே எல்லா டீட்டெயில்ஸும் வரும், ரைட்? அதே மாதிரி நீங்க பாருங்க, இது இப்ப எங்களுக்கு ஓகே. ஆனால் இப்ப அடுத்த ஜென்ரேஷன், இப்ப இந்த இந்த ஜென்ரேஷன் லீக்கிறாக்கள் இப்ப சாதாரணமா யோசிங்களே, எங்கட எங்கட பிள்ளைகள் பிறந்ததிலிருந்து, அந்த புள்ள பிறந்ததிலிருந்து புள்ளுடைய முதல் நாள் முதலாவது பர்த்டே, இந்த புள்ளோட ஒவ்வொரு விஷயத்தையும் அப்லோ அப்லோட் பண்ற சோசியல் மீடியால போடுற பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு எவ்வளவு இந்த பிள்ளைங்களுடைய நாளைக்கு ஃபியூச்சர் என்ன ஆகும்னு சும்மா யோசிச்சு பாருங்க. நாங்க ஏன் இதை பேசுவோம் தெரியுமா? ஓ எங்கட போட்டோ, ஒவ்வொரு ஒரு ஆளோட போட்டோவும் நாங்க பயோமெட்ரிக்ஸ்னு சொல்லுவோம். நாங்க அந்த போட்டோன்றது சில நேரம் போனை ஓன் பண்றதுக்கு அந்த பயோமெட்ரிக்ஸை நாங்க யூஸ் பண்ணலாம், சரிதானே? ஸோ அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் இருக்கிற நேரம் அப்ப ஆன்லைன் பிரைவசியில பெரிய பிரச்சனை ஏற்பட ஸ்டார்ட் பண்ணிக்க. அதே மாதிரி பிராண்ட் இன்டராக்ஷன் அவர்களுக்கு நிறைய இப்ப நீங்க பார்க்கலாம், பிராண்டுக்கு பின்னாடி தானே அவங்க போறவங்களா இருப்பாங்க, ரைட்? அதே போல அவங்க ஒர்க்ல ஒர்க் சம்பந்தமான மைண்ட் செட் அவர்களுக்கு மாறி இருக்கிறது. உதாரணமா எங்களுக்கு தெரியும், நாங்க ஒரு காலத்துல இருக்கிற நேரம் கட்டாயம் ஓ லெவல் பாஸ் பண்ணணும், ஏ லெவல் பாஸ் பண்ணணும், யூனிவர்சிட்டிக்கு போகணும், இப்பதான் ஃபியூச்சர் இருக்குது அப்படின்னு ஒரு கட்டத்துல இருந்தது. இப்ப நீங்க யங் ஜென்ரேஷன் கேட்டு பாருங்க, யாருக்கு இது ஸ்கூலுக்கு போயிட்டு இந்த ஃபார்மல் எஜுகேஷனுக்கு போறதுக்கு விருப்பம்னு சொல்லிட்டு எனக்கிட்ட சில நேரம் வந்திருக்கிறாங்க. நைன் எடுத்த பிள்ளைங்கள், பேரண்ட்ஸ் வந்து பயோ படிக்க கொண்டு போயிட்டு போட்டிருப்பாங்க. ஆனா பிள்ளைங்கள் வந்து சொல்லும், எனக்கு படிக்க இயலாது, மூணு மாசம் இது சரியான போரிங் எனக்கு, எனக்கு இங்க டூ இயர்ஸ் அப்படி இருந்து போட்டு திருப்பி மறுவா செகண்ட் சை ஏ லெவல் செஞ்சு போட்டு திருப்ப யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு எனக்கு இது பெரிய கஷ்டமான வேலை, டைம் கூட எடுக்கும், வயசு போகும், எனக்கு அது செய்ய இயலாது, நான் வந்து இந்த ஃபவுண்டேஷன் ப்ரோக்ராம் ஒன்று செஞ்சு போட்டு ஹெச்என்டி முடிச்சுட்டு நான் வித்தின் எங்களுக்கு சொல்லுவாங்க இருபத்தொரு வயசுல இருபத்தி ரெண்டு வயசுல நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா மாறிடுவேன். இப்ப அதுதானே பிரச்சனை, ஏதாவது ஜொப் ஒன்றுக்கு தானே போகணும். அப்ப இந்த கல்வி சம்பந்தமான மனோநிலை, இந்த இந்த ஃபார்மல் எஜுகேஷன் சம்பந்தமான மனோநிலை எல்லாமே மாறி இருக்கிறத நீங்க பார்க்கலாம். ரைட், நான் பிள்ளை என்று சொல்லல. ரைட், ஏன்னா பிள்ளைங்களுக்கும் பிள்ளைங்க இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னா இப்ப யங் அல்ஃபா ஜென் அல்ஃபா பேரண்ட்ஸும் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிள்ளைங்கள் வந்து ஓ லெவல் படிக்கிறது எதுக்கு, ஓ லெவல் படிக்கும் வரைக்கும் என்னத்துக்கு வெயிட் பண்றது, பத்தாம் ஆண்டோட நாங்க டபுள் இயரிங் செஞ்சு ஓ லெவல்ல பத்தாம் ஆண்டுலேயே முடிச்சு விடையிலும் முடிச்சுட்டு அது போற ஃபவுண்டேஷன் ப்ரோக்ராமோட செஞ்சு போட்டு அவசரமா பிள்ளைய அது ஓகே ஃபைன். அந்த பழைய பழைய காலத்துல இருக்கிற மைண்ட் செட் இல்லை, ஆனால் அதுல நிறைய சில நிறைய வேற வகையான சில சிக்கல்களும் இருக்கிறத நாங்க பார்க்கலாம். அதே போல நீங்க பாத்தீங்கன்னா இவங்க கூடு கூடுதலா அந்த சோசியல் இஷ்யூவை கன்சிடர் பண்றவங்களா தான் இருப்பாங்க. இவங்களோட ப்ரியோரிட்டி வந்து சோசியல் இஷ்யூவா தான் இருக்கும். அதே போல இவங்களுக்கு கூடுதலா இந்த மீடியா அண்ட் ஃபிலிம்ல கூடுதலான அதைத்தான் பேக்ரவுண்ட், அது அதுதான் அவங்களுடைய ரோல் மாடலிங்கா இருக்கிறத நாங்க பார்க்கலாம். ரைட், இதெல்லாம் அவங்கள்ட்ட இருக்கிற சில கேரக்டர்ஸ்.